இந்த ஏரியாவுக்கு தான் போகுது. ஓகேங்களா? அது வந்து எண்ட் ஆஃப் குஜராத்து. அங்கே போய் ராஜஸ்தான் குஜராத் அந்த அதில் வந்து எண்டு அது சொல்லப்போனால். ஸோ அதனால் அந்த ட்ரெயின் போனதுனால இது எனக்கு டக்குன்னு எனக்கு வந்து மைண்டுக்கு வந்து இந்த பகத் கி கோத்திங்கிற ஒரு ஏரியா. ஓகேங்களா? இந்த ஏரியா வரைக்கும் நான் போயிருக்கேன். அதாவது இந்த ஏரியா வந்து எண்டு, நான் அதுக்கு முன்னாடியே இறங்கிட்டேன். ஸோ கிட்டத்தட்ட 2 நாள் ட்ராவல், 2 to 3 நாள் ட்ராவல். ஓகேங்களா? ஒரு நல்ல ஒரு ஏரியா அது. அடுத்தது இதே ராஜஸ்தான் மாநிலத்தில் பிலாரா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏபிஎம்சி இருக்குது. அந்த ஏபிஎம்சியில் மினிமம் ப்ரைஸ் 17,000 ரூபாய்க்கும் மேக்ஸிமம் ப்ரைஸ் 17,000 ரூபா. அப்போ 170 ரூபாய்க்கு ஒரு கிலோவுக்கு வந்து நமக்கு கிடைக்கிது. ஸோ இதுதான் வந்து இந்திய அளவில் நமக்கு வந்து சீரகம் எங்கெங்கெல்லாம் கிடைக்குது அப்படிங்கிறத பார்த்தோம். இப்போ ரேட்டே உங்களுக்கே தெரியும்.